மத்திய தகவல் தொடர்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் முக்கியமான நிதி நிறுவனங்களில் ஒன்று இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கி. இது வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் அடுத்த புரட்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது நாடு முழுவதும் 650 கிளைகளை கொண்டுள்ளது. இது அதன் தோராயமான 1,65,000 தபால் நிலையங்கள் மூலம் அஞ்சல் துறையின் வலையமைப்பை பயன்படுத்தி அதன் மூலம் 3 லட்சம் தபால்காரர்கள் மற்றும் கிராமின் டாக் சேவகர்கள் மூலம் வாடிக்கையாளர்களின் வாசலுக்கே வங்கி சேவைகளை கொண்டு செல்வதை நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியில் காலியாக உள்ள 348 எக்ஸிக்யூட்டிவ் பணியிடங்களை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதற்கு மத்திய அரசு பணி அறிவிப்புக்காக காத்திருக்கும் பட்டதாரி இளைஞர்களிடமிருந்து வரும் 29ஆம் தேதிக்குள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றனர். பணி எக்ஸிக்யூட்டிவ் காலியிடங்கள் 348. மாநிலங்கள் வாரியான காலியிடங்கள்: கோவா மற்றும் தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி தலா 1, மிசோரம் மற்றும் சிக்கிம் தலா 2, இமாச்சல பிரதேசம், திரிபுரா, ஜம்மு மற்றும் காஷ்மீர் தலா 3, கேரளம், மணிப்பூர் மற்றும் மேகாலயா தலா 4, ஆந்திரம் மற்றும் நாகாலாந்து தலா 8, தெலுங்கானா மற்றும் சத்தீஸ்கர் தலா 9, ராஜஸ்தான் 10, ஹரியானா, உத்தரகாண்ட், ஒடிசா 11, ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம் மற்றும் அஸ்ஸாம் 12, பஞ்சாப் 15, பீகார், தமிழ்நாடு 17, கர்நாடகம் 19, குஜராத் மற்றும் மத்திய பிரதேசம் 29, மகாராஷ்டிரம் 31, உத்தரப்பிரதேசம் 40. சம்பளம் மாதம் ரூபாய் 30,000 வழங்கப்படும். தகுதி: மத்திய மாநில அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்திடமிருந்து ஏதோ ஒரு துறையில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். தொலைதூர கல்வி மூலம் பட்டம் பெற்றவர்களும் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். வயது வரம்பு 1/8/2025 தேதியின்படி 20 முதல் 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். தேர்வு செய்யப்படும் முறை: தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு ஆன்லைன் எழுத்துத் தேர்வு, சான்றிதழ்கள் சரிபார்ப்பு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவர். விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 750 கட்டணத்தை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். www.ippbonline.com என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் 29/10/2025. விண்ணப்பிப்பதற்கு முன்பு அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் உள்ள பணி விவரங்கள், பணியிடம், சலுகைகள் என அனைத்து விவரங்களையும் தெளிவாக படித்து தெரிந்து கொள்ளுங்கள்.